நீலகிரியில் தொழில் புரட்சி ஏற்படவும், நீலகிரி மக்களின் பொருளாதாரம் மேம்படவும் மோடிஜி அவர்களின் ஆசி பெற்ற திரு டாக்டர் எல் முருகன் அவர்களுக்கு வாக்களிப்பீர் தாமரை சின்னத்தில்.
தஞ்சாவூர் தொகுதியின் வெற்றி வேட்பாளர் பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் ஆசி பெற்ற கருப்பு எம் முருகானந்தம். வாக்களிப்பீர் தாமரை சின்னத்திற்கு.
பத்து ரூபாயோ பலாயிரமோ டிஜிட்டல் பேமெண்ட் டெக்னாலஜி மூலம் பேமெண்ட் உடனே கிரெடிட் ஆயிடுது. இந்த பேமெண்ட் டெக்னாலஜியை பார்த்து உலகமே வியக்குது. இந்த மாதிரி புதுமைகள் நம்ம நாட்டுல அடிக்கடி நடக்கும். இதுதான் மோடியின் கேரண்டி. நாட்டையே டிஜிட்டல் மயமாக்கிட்டாரு. அதனால என் மனசுல ஸ்கேன் பண்ணிட்டேன். என்னுடைய ஓட்டு மோடிக்கே. மீண்டும் வேண்டும் மோடி அரசு. இதுவே என்னுடைய கேரண்டி.
தாமரைக்கு வாக்களியுங்கள். பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.
வந்து வாலண்டியரா கலந்துருக்கு. நீங்க ஒரு மருத்துவர் அப்படின்னு உங்க சொன்னாங்க.
ஆமா,
உயிர் காக்கும் வேலையிலிருந்து இந்த மாதிரி வந்து அடுத்த ஜெனரேஷனுக்காக வந்திருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சில வார்த்தைகள் எங்களுக்காக.
ரொம்ப நன்றி. ஸோ நம்ம வந்து நாம காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் இப்போ ஹாஸ்பிட்டல்ல வேலை செஞ்சுட்டு சாயந்தரம் வந்து அண்ணாமலை சாருக்காக வந்து இங்க எல்லாத்துக்கும் ஓட்டு கேட்டுட்டு இருக்கிறோம். எதுக்காக இந்த வேலைகளை பண்றோம்? நம்மளே நம்ம வேலை உண்டுன்னு இருந்தா என்ன நடக்க போகுது? ஒரு மாற்றத்திற்காக தான் அவர் வந்து இங்க நம்ம எல்லாத்துக்கும் வேலை செய்யணும் அப்படின்னு வந்து இறங்கி நிக்கிறாரு. ஸோ அவரோட உழைப்புக்கு நம்ம பண்ற உழைப்பு வந்து ரொம்ப கொஞ்ச கூட இது பண்ண முடியாது. அவர் காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் அவ்வளவு தூரம் ஓடுறாரு. இது எல்லாத்துக்கும் காரணம் நம்ம மக்களுக்கு நம்ம ஊர்ல இருந்து வந்து எல்லாத்துக்கும் ஒரு நல்லது செய்யணும் அப்படிங்கிற ஒரு முனைப்புல தான் அவர் இவ்வளவு தூரம் கஷ்டப்படுறாரு. ஸோ அவரோட உழைப்புக்கு நம்மளும் ஒரு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவோம், பக்கபலமா இருக்கணும்னு தான் இத்தனை வாலண்டியர்ஸ், இத்தனை கட்சிக்காரங்க, மக்கள் எல்லாருமே வந்து ஹெல்ப் பண்றாங்க. ஸோ அந்த இவங்களோட துணையோடு இன்னைக்கு வந்து நம்ம நஞ்சுண்டாபுரம் ரீஜனை வந்து ஃபுல்லா கவர் பண்ணணும். எல்லா மக்களும் அவ்வளோ சப்போர்ட் கொடுக்குறாங்க, எல்லாரும் நல்லா வரவேற்கிறாங்க. ஸோ நாங்கள் முதல்ல எல்லாம் கூட இந்த ரீஜனுக்கு வர்றதுக்கு சில பேர் வந்து எல்லாரும் கொஞ்சம் இல்லை அங்கே போனீங்கன்னா ஏதாவது கே சொல்லுவாங்கன்னு பயப்படுத்துனாங்க. பட் அந்த மாதிரிலாம் இல்லவே இல்லை. ஸோ மக்கள் அவ்வளோ ரிசப்டிவா இருக்கிறாங்க. அதாவது எல்லாரும் வந்து வரவேற்று நம்மளுக்கு வந்து ஒரு உரிய மரியாதை கொடுத்து நம்ம சொல்றதை கொஞ்சம் காது கொடுத்து கேட்கறாங்க. இதுல இருந்தே தெரியுது எல்லாரும் ஒரு மாற்றத்திற்காக இயங்கி இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம புரிய வைக்க வேண்டியது, இந்த நம்மளோட ஓட்டு விற்பனைக்கு அல்ல, நம்ம ஓட்டு விற்காம இருந்தாவே நம்மளோட வாழ்க்கை தரம் உயர்ந்துரும் அப்படிங்கிறத அவங்களுக்கு நம்ம முடிஞ்ச அளவுக்கு சொல்லியிருக்கிறோம். ஸோ பத்தொன்பதாம் தேதி இந்த இதே வைப்பை வச்சுக்கிட்டு நம்ம கொண்டு போய் சேர்த்தணும் அப்படின்னா கண்டிப்பா எல்லாரும் அண்ணாமலைக்கு ஓட்டு போடுவாங்க. இது ஓட்டு மூலமா நம்மளுக்கு ஒரு மாற்றம் கொண்டு வர முடியும் அப்படின்னு நாங்களும் நம்பிதான் இறங்கி இருக்கிறோம். மக்களும் நம்பணும். ஸோ இந்த நம்பிக்கை தான் ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஸோ எல்லாரும் நம்பி அவருக்கு ஓட்டு போடலாம். ஒரு மாற்றம் கொண்டு வருவார். படிச்சவர், ஐ ஐபிஎஸ் படிச்சவர், எல்லாரும் தெரிஞ்சவர், எல்லாரும் அவர் டிவியில பார்த்திருப்போம். நம்ம அவருக்கு தனி இன்ட்ரோடக்ஷன் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ நம்ம கோயம்புத்தூர் மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு விடிவு காலம் வரும் அப்படின்னா அவர் மூலமா தான் நடக்கும்னு நம்புறோம். அதனாலதான் இத்தனை வாலண்டியர்ஸ் எல்லாரும் வர்றோம். ஸோ சார் ஒரு கம்பெனி ஜிஎம்மா இருக்காரு, மேடம் ஒரு கம்பெனி வச்சிருக்காங்க, எல்லாருமே ஒரு இன்ஜினியர், சாரும் ஒரு நல்ல ரெப்புடெட் கம்பெனியில இருக்காங்க. இவர் வந்து கர்நாடகால நீங்க இங்க அவரை ஜெயிக்க வைக்கலன்னா நாங்க இன்னைக்கே அப்படி தூக்கிட்டு போயிருவோம், நாங்க மிஸ் பண்றோம் அப்படின்னு கூடவே சுத்திக்கிட்டு இருக்கிறாரு.
அவர் சுத்திட்டு இருக்காரு கூடவே கூட்டிட்டு போறதுக்கு.
ஸோ இத்தனை பேரும் தன்னார்வலர்கள், நம்ம கூட்டணி கட்சிக்காரங்க எல்லாரும் வந்து ரொம்ப சப்போர்ட்டா வந்து இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு கூட்டணி அமைஞ்சு நம்மளுக்கு சப்போர்ட்டா எல்லாரும் ஒர்க் பண்றாங்க. ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஆதரவு ஆதரவு கொடுத்து நம்ம அண்ணாமலை என்ன இந்த ஒரு பெருவாரியான ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கிறது நம்மளோட எல்லாத்தோட வேண்டுகோள். இதை நம்ம ஃபாலோ பண்ணுவோம்னு நினைக்கிறோம். ரொம்ப நன்றி.
பாரத் மாதா.